ஒரு சிறுமி பல நாட்களாக நோய்வாய்ப்பட்டு படுக்கையில் சோர்வாக கிடந்தாள். அவளது அம்மா அவளை நேசத்துடன் பார்த்து கொண்டிருந்தாள். அப்பா பிரார்த்தனையில் கண்ணீர் வடித்தார். அவர்கள் நம்பிக்கை இழக்கவில்லை. இயேசு வந்தால் என் மகள் குணமாகி விடுவாள் என்ற நம்பிக்கை மட்டும் அவர்களிடம் இருந்தது. அந்த நாள் இயேசு அவர்களது ஊருக்கு வருகிறார் என்ற செய்தி பரவியது. சிறுமியின் பெற்றோர் அவளை அழைத்து கொண்டு கூட்டத்துக்குள் சென்றார்கள். மக்கள் அதிகம் இருந்தாலும் அந்த சிறுமி நம்பிக்கையுடன் சொன்னாள், நான் அவருடைய ஆடையை மட்டும் தொட்டாலும் நான் குணமாகி விடுவேன். அவள் மெதுவாக இயேசுவின் அருகில் சென்று அவருடைய ஆடையின் நுனியை தொட்டாள். அந்த நொடியில் அவளது உடல் முழுவதும் ஒரு ஒளி பரவியது. நோய் மறைந்தது, உயிர் திரும்பியது. இயேசு திரும்பி புன்னகையுடன் சொன்னார், மகளே, உன் நம்பிக்கை உன்னை குணப்படுத்தியது. அந்த சிறுமி மகிழ்ச்சியுடன் எழுந்தாள். அம்மா, அப்பா கண்ணீருடன் நன்றி தெரிவித்தார்கள்.
Tamil Faith YouTube சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.